Hi everyone, welcome to my vlog. இன்றைக்கி நாங்கள் வந்தது பேர்த்தில் இருக்க முருகன் டெம்பிள். அங்கே என்ன விசேஷம்னா, பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் பொங்க வைப்பாங்க. கோயிலில் வந்து கூடி எல்லாரும் பொங்க வைப்பாங்க. அதை பார்க்கத்தான் நாங்கள் அன்னைக்கு போயிருந்தோம். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் கோயில் முன்னாடி இருக்கிற கிரவுண்டில் எல்லாம் பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபங்க்ஷனும் அன்னைக்கு நடந்தது அங்கே. என்னன்னா, ஐயப்பன் கோயில் மகர ஜோதி பூஜை தான். பஜனை பாடிக்கிட்டு செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப வைபாக இருந்தது. நாங்கள் ஒரு ஈவினிங் 6 o'clock போனோம். அப்போ பெருசாக கூட்டம் எதுவும் இல்லை. கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் மக்கள்லாம் வந்தாங்க. 7 மணி போல் பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு பொங்க பானைக்கும் அர்ச்சகர் வந்து அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்டு சூடம் ஏற்றி தீபாரதனை காட்டினதுக்கப்புறம் தான் பொங்க வைக்க ஆரம்பித்தாங்க. ஒரு 8 மணி போல் எல்லா பொங்க பானையும் பொங்கி வர்றதுக்கு ரெடியாக இருந்தது. நல்லா பார்க்கவே வைபாக நல்லா இருந்தது. நம்ம ஊர் கல்ச்சரை இங்கே வந்து ஃபாலோ பண்ணுறதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். ஹாப்பி பொங்கல். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறோம். Thank you for வாட்சிங். Subscribe. Thanks.